ஏசப்பா இந்த புதிய நாளை நமக்கு தந்ததற்கு ஸ்தோத்திரம். எவ்வளவோ பிளெஸ்ஸிங், ஆசீர்வாதமான நாள். பாருங்க, வேதத்தில் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க, வேதம் இருபுறமும் கருக்குள்ள பட்டயம். இன்னைக்கு ஊழியக்காரங்களாக இருக்கட்டும், கள்ள தீர்க்கதரிசிகளாக இருக்கட்டும், தனக்கு என்ன தேவையோ அதை தான் பற்றி வியாக்கியானம் பண்ணுறாங்க. ஸோ இப்படிப்பட்ட நாட்களில் ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், நம்ம வேதத்தில் எந்தெந்த காரியங்கள் நம்ம செய்யக்கூடாது, நம்ம எந்த காரியத்தில் பலவீனமாக இருக்கிறோம், அப்படிப்பட்ட காரியங்களை இன்னைக்கு நம்ம சொல்ல போகிறோம். பாருங்க, 2000 வருடங்களுக்கு முன்பாக நரம்பியல் நிபுணர் டாக்டர் ஒருத்தர் யாக்கோபுன்னு ஒருத்தர் பைபிளில் இருக்கிறாரு. பாருங்க, அவர் யாக்கோபு 3ஆம் அதிகாரம் வசனத்தை சொல்லுகிறார். பாருங்க, அது என்னென்ன காரியங்கள். 3வது அதிகாரம் 5வது வசனம், அதாவது நாவை குறித்த காரியங்கள். அது ஒரு சிறிய அவயம். அடுத்த வசனம் பார்த்தீங்கன்னா 3வது அதிகாரம் 6வது வசனம், அது ஒரு நெருப்பு. 8வது வசனத்தில் பார்த்தீங்களா, அது அடங்காது. யாரா எந்த மனுஷனாலையும் அதை அடக்க முடியாது. நாவு பாருங்க, அந்த நாவு பொல்லாங்கானது 8வது வசனத்தில். அதே வசனத்தில் 6வது வசனத்தில் அநீதி நிறைந்தது, அது பொய் சொல்லக்கூடியது. 3வது அதிகாரம் 14 வசனம், அந்த நாவானது பொய் சொல்லுகிறது. 9வது வசனத்தில் அது மனுஷனை சபிக்கிறது. பாருங்க, அந்த 8வது வசனத்தில் அது விஷம் நிறைந்தது. பாம்பு மட்டும் நம்ம விஷத்தை விஷம் விஷம்னு சொல்கிறோம். பாருங்க, நாவு எவ்வளவு பொல்லாதது. நம்ம திருவள்ளூரில் ஒரு தீயினால் வட்ட போகணும் வா ஆட ஆறாது. ஆனால் நம்ம அவர் பேசக்கூடிய ஒரு வார்த்தை, ஹல்லேலூயா, அந்த வார்த்தையின் நிமித்தமாக நமக்கு கிட்ட அந்த காரியங்கள் நம்ம வடு மாறாதுன்னு சொல்லியிருக்கு. பாருங்க, விஷம் நிறைந்தது. 3வது அதிகாரம் 5வது வசனத்தில் அது பெருமை நிறைந்தது, அது கரைப்படுத்துகிறது. 6வது வசனத்தில் அது கரைப்படுகிறது படுத்துகிறது. அது மனுஷனுடைய ஆயுள் சக்கரம், அது ஆயுள் சக்கரத்தையே கொளுத்து விடுகிறது. 3வது அதிகாரம் 9வது வசனம், அது தேவனை குறிக்கிறது. பாருங்க, இப்படிப்பட்ட நாவு தேவனை துதிக்கிறது, தேவனை ஹல்லேலூயா ஸ்தோத்தரிக்கிறது. ஆனால் தேவனை சபிக்கிறது, தேவனை முறுமுறுக்கிறது. பாருங்க, இப்படி இருக்கும்போது நம்ம ஏசப்பாட்ட கேட்கக்கூடிய வாக்குத்தத்த வசனத்தின் நிமித்தமாக நம்ம ஏசப்பாட்ட கேட்கக்கூடிய காரியங்கள் எப்படி நமக்கு சுதந்திரித்துக்க முடியும்? சுதந்திரிக்கவே முடியாது. அப்படிப்பட்ட நாட்களில் இப்படிப்பட்ட சுதந்திர சுதந்தரிக்க வேணும்னா சில காரியங்கள் நம்மை விட்டு மாறணும். ஹல்லேலூயா. அதற்காக தான் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர் இடத்திலிருந்து ஒத்தாசை வரும். அப்போ இப்படிப்பட்ட நாட்களில் நம்ம எப்படி இருக்கணும் பாருங்க. வேதத்தில் தெளிவாக கொடுத்துருக்கு, நாவு மிகவும் பொல்லாதது. அந்த நாவை வைத்து அதாவது வேற ஒன்றும் இல்லை, ஒரு பலா மரம் கொஞ்ச நாள் பலாப்பழம் தந்துட்டு கொஞ்ச நாள் மாம்பழம் தருமா? தராது. ஹல்லேலூயா. ஒரு கிணறு ஒரு போராக இருக்கட்டும், நல்ல தண்ணி கொஞ்ச நாள் தந்துட்டு கசப்பான தருமா? தராது. உண்மையிலே சொல்கிறேன், இப்படிப்பட்ட காரியங்கள் நமக்கு உள்ள இருக்கும்போது வேதத்தின் வசனத்தை வார்த்தையை நம்ம பேச பேச அற்புதம் நடக்கும்னு சுதந்திரத்துக்கு, நம்ம ஐஸ்வர்யத்துக்கு, நம்ம சுகத்துக்கு எல்லாத்தையும் நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆனால் இப்படிப்பட்ட காரியங்கள் நமக்குள்ளே இருக்கும்போது அதை நம்ம சுதந்திரித்து கொள்ள முடியாது. நம்ம தான் சிந்திக்கணும். நாவு நல்லது, சபிக்கக்கூடாது. நாவு நல்லது, விஷம் நிறைந்தது. அதை தேவையில்லாத சாபங்கள், தேவையில்லாத வார்த்தைகள், தேவையில்லாத விஷயங்களை நம்ம கொட்டி விடக்கூடாது, முறுமுறுக்கக்கூடாது, ஏசப்பாவை சபிக்கக்கூடாது. பாருங்க, மனுஷன் நல்ல பிளஸ்ஸிங்காக இருக்கும்போது ஏசப்பா நல்ல சந்தோஷமாக ஸ்துதிப்பான், ஸ்தோத்தரிப்பான், மகிமைப்படுத்துவான். ஆனால் ஏதாவது ஒரு நோயாக இருக்கட்டும், பலவீனமாக இருக்கட்டும், வந்த உடனே முறுமுறுக்க தொடங்குகிறோம். தயவு செய்து இந்த மாதிரி காரியங்களை நம்ம செய்யக்கூடாது. ஹல்லேலூயா. இன்றைய நாள் முழுவதும் ஏசப்பா பிளஸ்ஸிங் நாளாக, ஆசீர்வாதத்தின் நாளாக வைப்பார். நன்றி, நன்றி, நன்றி. ஹல்லேலூயா.